Welcome back to all K V K brother farm and aquarium. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கப்பி ஃபிஷ் வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். இது என்ன கப்பின்னு பார்த்தீங்கன்னா imported yellow tuxedo imported guppy வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அதுக்கு நீங்கள் இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு அதோட டீட்டெயில்ஸ் தெரியும். இந்த வீடியோவே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நிமிஷம் தான் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மோஸ்ட்லி ஏற்கனவே வந்து ஃபஸ்ட்டு கிவ் அவே முடிச்சாச்சு, பீட்டா ஃபீமேலு. இப்போ அடுத்த செகண்ட் கிவ் அவே வந்து கொடுக்க போகிறோம். இதில் நீங்கள் லோக்கலாக இருந்தீங்கன்னா நேர்லேயே வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ வெளியூராக இருந்தீங்கன்னா இந்த கான்டெஸ்ட்டில் வின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சி விட்ருவோம். கொரியர் க சார்ஜஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணிங்கன்னா போதும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து பீட்டா இம்போர்ட்டட் கப்பீஸ் எப்பயுமே அவைலபிளாக இருக்கும். சப்போஸ் ஸ்டாக் இல்லைனாலும் நம்ம திரும்ப வர வச்சு கொடுத்துருவோம். ஒரு சில வெரைட்டியில் நம்மளே இங்கே ப்ரீட் பண்ணிகிட்டு இருக்கோம். பீட்டாஸ் எப்பயுமே அவைலபிளாக இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீமோ கேண்டி, அதுவும் ப்ளக்கார்டு வெரைட்டிஸ். அது விட்டிங்கன்னா ஓஹெச்எம், அதாவது ஃபுல் மூன் சொல்லுவீங்க இல்லைங்களா, அந்த வெரைட்டிஸ். இது ரெண்டுமே வந்து நம்மகிட்ட எப்பயுமே அவைலபிளாக இருக்கும். மற்ற ஷாப்பு மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது நம்மகிட்ட ரொம்ப லோ ப்ரைஸில் தான் கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் அடுத்து நம்ம போலார் பேரட் வந்து நிறைய ப்ரீட் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ ஜுவல் ஃபிஷ் கொஞ்சம் எடுத்துகிட்டு இருக்கோம் ப்ரீடிங்காக. சிச்லெட் வெரைட்டிஸ் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம் ப்ரீடிங்காக. இந்த ஃபிஷ்ஷஸ் எல்லாமே நம்மகிட்ட ரொம்ப கம்மி ப்ரைஸில் கிடைக்கும். ஏன்னா நம்ம ப்ரீட் பண்ணுறதுனால நம்ம ரேட்டு கம்மியாக தான் கொடுப்போம். அதேமாதிரி கல்ச்சரில் வந்து பார்த்திங்கன்னா வினிகிரி கல்ச்சர், மொயினா இப்போ தான் போட்டிருக்கோம். இது எல்லா கல்ச்சருமே நம்மகிட்ட கிடைக்கும். ஃபார்ம் ஃபிட் நம்மகிட்ட எப்பயுமே அவைலபிளாக இருக்கும். கான்டெஸ்ட்டை பற்றி சொல்கிறேன். இது ஒன்றுமே இல்லை. இப்போ நீங்கள் லாஸ்ட் டைம் பார்ட்டிசிபேட் பண்ணவங்களுக்கு தெரியும். வெறும் நீங்கள் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணாலே போதும். ரேண்டமாக ஒரு கமெண்ட் பிக்கரை பிக் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைபருக்கு கா கமெண்ட் பண்ணியிருந்தார். அவருக்கு வந்து நம்ம அந்த ஃபிஷ்ஷஸ் வந்து கிவ் அவே கொடுத்தோம். இது கிவ் அவே கான்டெஸ்ட் டூ. இது வந்து பார்த்திங்கன்னா இம்போர்ட்டட் கப்பி. இது எப்படின்னு உங்களுக்கு தரப்போகிறோம்னா சேம் அதே தான். நீங்கள் இந்த வீடியோ கீழே ஒரு கமெண்ட் பண்ணிங்கன்னா மட்டுமே போதும். அந்த கமெண்ட்டுக்கு நிறைய லைக்கு, உங்கள் கமெண்ட்டு கீழே கமெண்ட்டு வேறு யாராச்சும் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி யார் பண்ணுறாங்களோ அது வந்து ஓப்பனாக யாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியும். நீங்களே கூட நிறையா கமெண்ட் பண்ணலாம். அவங்களுக்கு வந்து ஒரு பேர் கப்பி வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அடுத்தது இன்னொரு பேர் வந்து ரேண்டமாக கமெண்ட் பிக்கர் மூலியமாக வந்து பிக் பண்ணி அவங்களுக்கு ஒரு கப்பி, ஒரு பேர் கப்பி வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். மொத்தம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு பேர் கப்பி வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு பேர் கப்பி தான் சொல்லியிருந்தோம். பட் ஆனால் இப்போ நம்ம ரெண்டு பேர் கப்பி வந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு கொடுக்க போகிறோம். நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் இந்த வீடியோ கீழே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்டை லைக் பண்ணியிருக்கணும். அதாவது உங்கள் கமெண்ட்டுக்கு நிறைய லைக் இருக்கணும். உங்கள் கமெண்ட்டுக்கு கீழே நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி யாராச்சும் இருந்தீங்கன்னா அவங்க வந்து ஓப்பனாகவே அவங்களுக்கு டைரெக்டாகவே போயிடும் ஒரு பேர் கப்பி.
பட் இன்னொருத்தவங்களுக்கு எப்படின்னா ரேண்டமாக கமெண்ட் பிக்கரில் யார் வேணாலும் சும்மா ஒரு கமெண்ட் கூட பண்ணிட்டு போயிருக்கலாம். அவங்களுக்கு வந்து ரேண்டமாகவே நம்ம வந்து ஒரு பேர் Imported Guppy வந்து ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம வீக்லி வீக்லி வந்து கான்டெஸ்ட் நடக்கும். இந்த டேட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இதுக்குள்ளே மட்டும்தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் ஃப்ரீ ஃப்ரீ கப்பி அவங்களுக்கும் கிடைக்கலாம். இல்லை உ லக்கு இருந்துச்சுன்னா இது உங்களுக்குமே ஈஸியாக கிடைக்கலாம். இதில் ஒரு மெத்தடு படி பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க அது உங்களுடைய ஒர்க்கு மட்டும்தான். நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்டுக்கு கீழே அவங்க நிறையா கமெண்ட் பண்ணியிருக்கணும், உங்கள் கமெண்ட்டுக்கு நிறையா லைக் இருக்கணும். இது ரெண்டுமே வந்து அப்ளை ஆயிருந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு பேர் கப்பி ஃப்ரீயாக கொடுக்கும்.
இந்த வீடியோவுக்கு கீழே ஃபஸ்ட் கமெண்ட்டில் நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்போடைய லிங்க் இருக்கும். அதை பின் பண்ணி வச்சுருப்பேன். மறக்காமல் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளோட அப்டேட் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் மட்டும்தான் வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம யூடியூப் சேனலுக்கே வரும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. Okay, thank you.